எல்லாரும் எடுத்துக்கக்கூடாது. ஒரு தேசிய தலைவர், அதாவது ஜாதிய தலைவரையும் அப்பாற்பட்டு தேசிய தலைவர், எல்லா சமுதாய மக்களும் அனைத்து தேசிய குடிமகன்களும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கு படம்.
தேவர் படம் பார்த்ததுலேருந்து அழுகையாக வருதுயா. நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி அவர் கடைசி வரைக்கும் சொல்லியாரு. அவர் உழைச்சி பாராட்டினதுக்கு அவர் தெய்வமாக போயிருக்காருயா. அவர் தெய்வம் தாயா. எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் தெய்வமாக அடங்கிட்டார்யா, அடங்கிட்டார். நல்லா இருப்போம், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய தலைவர் படம் சிறப்பாக இருக்குது, சூப்பராக எடுத்திருக்காரு. முதல்ல பசீர் அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். தயாரிப்பாளர் உண்மையிலே நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். இது வந்து கால் புழிஞ்சு காரணமாக எந்த தேட்டரையும் வெளியிடலை, நிறையா தேட்டரில் வெளியிடலை, நிறையா ஊர்களை வெளியிடலை. அதனால் இந்த கூட்டத்தை பார்த்து நிறைய தயாரிப்பாளர்கள், தேட்டர் உரிமையாளர்கள் வந்து இந்த படத்தை மற்ற படங்கள்லாம் தூக்கிட்டு இந்த படத்தை உடனே வெளியிடணும். நீங்கள் சம்பாதிக்கிறதா இருந்தால் இந்த படத்தை வெளியிடுங்க. நன்றி.
வாங்க வாங்க.
கமுதி தாலுகா மறவர் சங்க துணைத் தலைவராக இருக்கேன். படத்தை பார்த்தா படம் நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய கருத்துள்ள படம், எல்லாரும் பார்க்கக்கூடிய படம். குடும்பத்தோடு வந்து எல்லாரும் பார்க்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வந்து எல்லா பேருமே வந்து ஐயா வந்து இல்லை, ஐயா வந்து இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் எந்த காலத்துக்கு போனாலும் நம்ம ஐயாவை மட்டும் வச்சு தான் தமிழ்நாட்டோட அரசியலும் இந்திய அரசியலும் நடக்குது. இந்திய அரசியலத்துலையுமே யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற தீர்மானிக்கிறது நம்ம ஐயா மட்டும்தான். அதனால எல்லா பேரும் இவரை வந்து ஜாதிய தலைவராக மாற்றிட்டாங்க. அதை வந்து மாற்ற விடாமல் நம்ம பார்க்கணும். மற்ற எல்லாரும் பார்த்தா தான் இதோட எப்படி சொல்கிறது, ஐயாவோட புரிதல் புரியும். புரிஞ்சுக்கணும்னா அந்த வந்து பாருங்கள், பார்த்து ஐயா பற்றி தெரிஞ்சுக்கங்க தெரியாதவங்க. நன்றி, வணக்கம். தேவர் உள்ள ஓங்க.
படம் நல்லா இருக்கு. தேவர் போல் வாழ்க, அவர் வழியிலே செல்வோம். நல்லா இருக்கு சொல்லியா?
தேசிய தலைவர் நல்ல படம். மற்ற டைரக்டர்லாம் இதில் இருந்து நிறையா கற்றுக்கலாம். ஏன்னா நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க இப்படின்னு எடுக்கிறத விட்டுட்டு இந்த படத்தை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நல்லபடியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. Thank you, thank you.
அவருக்கு வந்து நம்ம
மகேஷத்தை.
தேசிய தலைவர் படம் மாபெரும் வெற்றி. கூட்டம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இரு தமிழ் சமூகத்தின் மேலே கொளுத்தி போட்ட தீ, அந்த தீ யாரால் கொழுந்து விட்டு எரிந்ததுன்னு இன்னைக்கு ஊர் உலக மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஒற்றுமையாக இருப்போம். தேவநாமம் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தேவர் பற்றி படம் எடுத்திருக்காங்க. தேவர் பற்றி எடுக்கணும்னா கடற்கரையில் எடுக்கலாம். ஆனால் இது கடற்கரையில் தான் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் சொன்ன விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக நல்லா இதாக சொல்லி விரசம் இல்லாமல் நல்லா சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து நிறையா படம் எடுக்கலாம். தேவரை பற்றி இன்னும் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 10 15 படம் எடுக்கலாம். இது வந்து வந்து எல்லா ஜாதியுமே வந்து அனுசரித்து எல்லா ஜாதியுமே வந்து பார்க்குற படம், எல்லா ஜாதியுமே பார்க்கலாம். இதில் யாருமே வந்து குறை சொல்லலை. எல்லாத்தையுமே வந்து உயர்த்தின்னு சொல்லியிருக்காங்க. நாடாரும் சரி, இவங்களும் சரி, செட்டியார் முதற்கொண்டு எல்லாமே நல்லா சொல்லியிருக்காங்க. இது வந்து விரசம் இல்லாத படம். தேவர் பற்றினா நிறைய படம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.